தூரமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கங்க வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கீங்களா?
நம்ம ஊருங்க சார்?
நம்ம ஊர் அத்திப்படிங்க.
அத்திப்பாடிங்களா? நம்ம பேருங்க சார்?
என் பேர் மாரியப்பன்.
மாரியப்பனுங்களா? சரிங்க சார். இங்கே வெயிட் பண்ணுறீங்க?
நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
டெய்லியும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கிறேங்க.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க சார்?
ஃபோட்டோ கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க.
ஃபோட்டோ கடையில் வேலை பார்க்குறீங்களா?
ஃபோட்டோ கடையில் வேலை பார்த்துட்டு.
ஃபோட்டோ கடையில் வேலை பார்க்குறீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் மூலிமா நமக்குன்னு எதுவும் சலுகை எதுவும் பண்ணலீங்களா சார்?
கவர்மெண்ட்டு மூலிமா எந்த ஒரு சலுகையும் இல்லைங்க. மாதம் ஆனால் ஓஐபி மட்டும் வருது.
சரிங்க சார்.
மற்றபடி எதுவும் இல்லை. டெய்லியும் பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு தாங்க வரேன்.
டெய்லியும் பஸ்ஸுலனா இப்போது இங்கே எந்த இடத்துல நம்ம ஊர் எங்கே வேலை ஒர்க் பண்ணுறீங்க சார்?
சார் நம்மளுக்கு சொந்த ஊர் பார்த்தீங்களா அத்திப்படி.
சரிங்க சார்.
நான் கடை வச்சுன்னுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்மாப்பேட்டை. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட டிஸ்டன்ஸில் நான் டெய்லியும் காலையில் காலையில் வந்து பஸ்ஸில் தான் போயிட்டு பஸ்ஸில் தான் வந்து வந்து நான் வேலை செஞ்சுட்டு போகிறேங்க.
ம், சரிங்க சார். இப்போ அதுக்குன்னு ஒன்றா நம்ம வாகனம் எதுவும் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்குறீங்களா அப்ளிகேஷனு?
அதான் சார் நம்ம கலெக்டர்கிட்ட எத்தனையோ டைம் மனு கொடுத்தேங்க.
சரிங்க சார்.
ஆனால் அது கவர்மெண்ட் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. நானும் எத்தனையோ பெட்டிஷன் எவ்வளோ மனு கொடுத்தேன், ஒன்றும் இல்லைங்க.
ம்
அதனால தான் நம்ம பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருக்கிறேங்க.
சார், நீங்கள் வேறு இடத்துல எதுனா புகார் பண்ணி பார்க்கலாங்க இல்லைங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சது ஒரு கலெக்டர்கிட்ட எத்தனையோ டைம் கிட்டத்தட்ட அம்மா இருக்கும்போது, அம்மா ஆட்சி காலத்தில் இருக்கும்போதே ரெண்டு ஆட்சி காலத்தில் நான் போனேன். எத்தனையோ டைம் மனு கொடுத்தேன், ஆனால் எதுவும் இல்லை. எம்எல்ஏ போய் பார்த்தேன், கலெக்டரை பார்த்தேன், ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்கும் இப்படி தான் போயிருக்கு. அதெல்லாம் மனசு கஷ்டமாகி தான் ஏதோ ஒரு கடையில் வேலை பார்க்கலான்ட்டு பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வந்துன்னுருக்குறேங்க.
சார், நம்ம ஊர் தலைவர் மூலிமா எதுவும் மெனு கொடுத்து பார்க்கலாம் இல்லைங்களா?
சார் எனக்கு தெரிஞ்சு எம்எல்ஏ, தலைவர், இந்த பக்கம் கிளார்க்கு எல்லார்கிட்டையும் பேசி பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு இதுவும் இல்லைங்க சார். அதனாலே மனசு கஷ்டப்பட்டு தான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் கடை கடையில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சரிங்க சார். நாம் இதே ஊர் தாங்க சார்.
ஓகே
எங்களால் முடிஞ்ச நாங்கள் ஹெல்ப் நாங்கள் ஏதோ பண்ணுறோங்க சார். நாங்கள் எங்களால் முடிஞ்ச எங்கள் தலைவர் மூலிமா நாங்கள் ஏதோ பண்ணி உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறோங்க சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நன்றிங்க.
சரிங்க சார். Thank you sir.
Okay thanks.